இப்போ ஒரு முப்பது அடி இருக்குன்னா அதை வந்து மூணு மூணு அடியாக பிரிப்பாங்க. அப்போ முப்பது அடி வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு அடின்னு பிரித்து சந்திர சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு. புதன்லேயும் குருவிலையும் தான் அதிகமாக வைப்பாங்க. ஆனால் டிகிரி வைஸ் நம்ம இருப்பியல் படி வாஸ்துல நம்ம கரெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அது போல் என்ட்ரி. இப்போ வந்து முன் வாசல் ஒன்று இருக்கும், பின் வாசல் ஒன்று இருக்கும். அது ஏதாவது ஒரு வாசல் வந்து நீச்ச வாசலாக மாறிடும். அப்போ அந்த இடத்துல வந்து பாதிப்புகள் இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிறது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கிழக்கு வாசல் தான் வச்சுருக்கோம், எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் இதுதான் பாதிப்பு. எப்பவுமே மிடில் வைக்கக்கூடாது. கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கை ஒட்டி தான் தலைவாசல் இருக்கணும், கா அந்த கார்னரில் தான் இருக்கணும். அதே போல் அந்த ஜ அந்த மெயின் டோருக்கு அடுத்தது உடனடியாக ஒரு ஜன்னல் இருக்கணும். அது வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு கண் போல். அதே மாதிரி வடக்கில் ஒரு ஜன்னல் இருக்கணும். வடகிழக்கில் வடக்கு பக்கம் ஒரு ஜன்னல், கிழக்கு ஒரு பக்கம் ஒரு ஜன்னல். வ கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கை ஒட்டி மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கணும். மத்திய பகுதியிலலாம் வைக்கக்கூடாது. நிறைய வீடுகள், பழங்கால வீடுகள்.